தூத்துக்குடி மாவட்டத்தில் பல பகுதிகளில் கனமழை வெள்ளத்தால் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. மழையால் பாதிக்கப்பட்ட மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ள நீரை அகற்ற மாவட்ட நிர்வாகமும் உள்ளாட்சி நிர்வாகமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் புலம்புகின்றனர். இப்பகுதியில் சின்ன கண்ணுபுரம், வாதிரியார் நகர், VMS Nagar, Netaji Nagar, Indira Nagar, Ayyappan Nagar, Viswapuram, Kurinji Nagar ஆகிய இடங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்ததால் குடியிருப்பு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. 5-6 நாட்களாகியும் வெள்ள நீர் வடியாததால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். தொடர்ந்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் அமைச்சர்களோ அரசு அதிகாரிகளோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ தங்கள் பகுதிக்கு வரவில்லை என மக்கள் மனம் குமுறுகிறார்கள். இந்நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma இந்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களின் துயர் துடைக்கும் வகையில் நிவாரண உதவி பொருட்களை வழங்கினார். இப்பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு தலா 5 கிலோ அரிசி, பெண்களுக்கு சேலைகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை Chinnamma வழங்கினார். இதற்காக புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு மக்கள் அனைவரும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இந்த கஷ்டத்துலையும் எங்களுக்கு Chinnamma அரிசி சேலை கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
இது வரைக்கும் யாருமே வரல. நாங்கள் தண்ணிக்குள்ளே கிடந்து ரொம்ப சீரழிஞ்சு கிடக்கோம். இந்த அரிசி சேலை நீங்கள் வந்திருக்கீங்க. இது கட்சிக்காரங்க யாருமே வரல. உள்ள சேலை அரிசி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் 6 நாளாக ரொம்ப கஷ்டம்தான். கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது. ஒவ்வொரு நேரமாக கொண்டு வந்து இப்போ மாதிரி கொண்டு வர அரிசி இருக்குது, கொஞ்சம் காய்கறி கொடுத்துட்டு இருக்காங்க. சின்னம்மாவுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
நாங்கள் தண்ணிக்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அம்மா Chinnamma எங்களுக்கு சேலையும் அரிசியும் கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி.
இப்படி Chinnamma வந்து எங்களுக்கு அரிசி பை சேலை துணிமணி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எல்லாமே இழந்து சும்மா தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். அவங்க எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, நல்லா செஞ்சுருக்காங்க. சின்னம்மாவுக்கு நன்றிம்மா.
4 நாளாக தண்ணிக்குள்ளே கிடக்கும், துணி எல்லாமே போயிட்டு தண்ணிக்குள்ள எல்லா ஜாமானுமே போயிட்டு. அது இப்போ Chinnamma அந்த அரிசியும் சேலையும் கொடுத்துருக்காங்க, அதுக்காக ரொம்ப நன்றி.
மக்கள் இந்த தண்ணியில் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு Chinnamma சார்பாக கஷ்டப்பட்ட ஆளுக்கு அரிசி சேலைகள் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றியா.
Chinnamma வந்து எங்களுக்கு அரிசி கொடுத்துருக்காங்க. Chinnamma வந்து எங்களுக்கு இப்படி உதவி செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்கட்டும் அவங்க.
ஆமாம், நாங்கள் வெள்ளத்தால் 6 நாளாக பாதிக்கப்பட்டு இருக்கோம். மேயர்லேருந்து எந்த ஆளுங்கட்சிகளும் எங்களை வந்து கவனிக்கவே இல்லை. ரொம்ப படாபடுபட்டோம். இப்போ Chinnamma தான் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எந்த இதுவுமே எந்த கட்சிக்காரங்களும் ஒன்றும் பண்ணல. அம்மா தான், அம்மாவோட Chinnamma வந்து எங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அதனால அந்த சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
மழை பாதிப்பு அதிகமாக இருந்த காரணத்தினால Chinnamma வந்து சேலை வேஷ்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கணும் அவங்க.
இது வரைக்கும் யாரும் வந்து இங்கே இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த ஏரியாவுக்கு யாரும் வந்து பார்த்ததில்லை. Chinnamma கட்சி சார்பாக இங்கே நம்மளுக்கு அரிசி சேலை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வெள்ளத்தில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். Chinnamma வந்து அரிசி நேரத்துக்குள்ள எங்களை வந்து அரிசி சேலை எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி சின்னம்மாவுக்கு நன்றி.
வெள்ளத்தில் சார் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு சார். எங்களுக்கு இந்த அரிசி சேலை கட்டுறதுக்கு எங்களுக்கு Chinnamma கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
4-5 நாளாக மழையாக இருந்தது. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. இப்போ Chinnamma வந்து எல்லாருக்கும் அரிசி துணி புடவை எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks, ரொம்ப நன்றி.
வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நம்ம Chinnamma அவர்கள் எல்லாத்துக்கும் அரிசி பல பொருள்களை வழங்கி வருகிறார். சின்னம்மாவுக்கு நன்றி. எங்க காலனி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த மழையால் அங்கே ரொம்ப வாழ்வாதாரம் எங்கள் இதாயிட்டு எங்களுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க Chinnamma, அவங்களுக்கு நன்றி.
ஃபுல்லாகவே வந்து ஏரியா ஃபுல்லாக வெளியே போக முடியல. ரொம்ப முட்டை அளவுக்குள்ள தண்ணி தான். ஆமாம், ஒரு காய்கறி வாங்க கூட வெளியே போக முடியாமல் தான் இருந்தோம் நாங்கள். Chinnamma அவர்களுக்கு மிக்க மிக தாழ்மையுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.